Hello guys, welcome to my channel. இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் Bigg Boss season 9 Tamil show பற்றி தான் பார்க்க போகிறோம். பிக் பாஸ் சீசன் 9ல் வந்து இப்போ ஸ்கூல் டாஸ்க் போய் கொண்டிருக்குது. இன்றைய தினம் வந்து நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்குது. அதாவது வந்து ஒரு ஸ்கூல் டாஸ்கில் வந்து ஒரு விஷயம் வந்து பண்ணுறாங்க. என்னென்னு சொன்னால் ஒரு மியூசியத்துக்கு போகிற மாதிரி பண்ணுறாங்க. அந்த மியூசியத்தில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையும் வந்து யார் டீச்சர்ஸ், பிரின்சிபல் எல்லாம் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒரே ஒரு ஸ்டூடெண்ட் மட்டும் அங்கே போகலை. அவங்க வந்து ஏற்கனவே நிறைய பிழைகள் செய்ததால் அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்து அவங்கள அங்கேயே உட்கார வச்சுட்டு மற்றவங்க எல்லாரும் போகிற மாதிரி தான் போகிறாங்க. அவங்க வேறு யாரும் இல்லை, வியானா மட்டும் அங்கே போகலை. ஏன் வியானா அங்கே போகலை? இவங்க வந்து பார்வதி அதே மாதிரி எஃப்ஜியோட பேசிகிட்டே இருக்கிறாங்க. ஒருவேளை அவங்க கூட்டிகிட்டு போன போது கூட இவங்க போகலையா, நான் வரலேன்னு பேசாமல் இருந்தாங்களா, என்ன ஆச்சு என்று பார்த்தா அவங்க தான் வந்து பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. நீங்கள் இந்த இடத்துல இருக்கணுமன்ற மாதிரி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க போல இருக்குது. அங்கே போய் பார்த்தா பெரிய அதிர்ச்சியான விஷயங்கள் எல்லாம் இருக்குன்னு சொல்லலாம். அந்த மியூசியத்தில் வந்து இவங்கண்ட ஸ்கூல் டாஸ்கிலோ அல்லது இவங்கண்ட சீசனில் நடந்த விஷயங்கள் மாத்திரமே அங்கே இருந்ததுண்டு இல்லை. ஃபர்ஸ்ட் சீசனில் இருந்து இப்போ வரைக்கும் நடந்த சீசனில் ஒவ்வொரு சீசன்லேயும் என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்ததோ அதே மாதிரி வந்து யாரெல்லாம் வின்னராக வந்தாங்களோ அவங்கண்ட பிக்சர்ஸ், இவங்கண்ட சீசனில் நடந்த சில டாஸ்க் இந்த பிக்சர்ஸ், அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்கூல் டாஸ்கில் நடந்த சில பிக்சர்ஸ் கூட அங்கே இருந்துச்சுது. ஆனால் அங்கே உள்ளே போனவங்கண்ட பிக்சர்ஸை விட யார் அங்கே போகாமல் வெளியில் இருந்தாங்களோ அவங்களோட பிக்சர்ஸ் தான் அங்கே அதிகமாகவே இருந்தேன்னு சொல்லலாம். வேறு யாரும் இல்லை, வியானாவோட பிக்சர்ஸ் வந்து அதிகமாக இருந்தது. ஆனால் வந்து வியானாக்கு அது தெரியாது. உள்ளே போயிட்டு வந்தவங்க ஒருத்தங்க தான் வந்து அதை சொல்கிறாங்க, எங்களோட பிக்சர்ஸ் கூட அங்கே இல்லை, என்னோட ஒரு பிக்சர்ஸ் கூட அங்கே இல்லை, ஆனால் ஒருத்தங்க மட்டும் அங்கே வரல, ஆனால் அவங்களோட பிக்சர்ஸ் நிறையவே இருந்தது என்ற மாதிரி வந்து சொல்லும்போது என்னுடைய பிக்சராக இருந்ததா, நான் இப்போ போய் பார்க்கலாமான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இவங்க போக முடியாது இல்லையா. ஆனால் வந்து குமரன் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், கம்ருதீனுக்கு அந்த ஸ்கூல் நேம் வந்து குமரன் கொடுத்துருக்கு. குமரன் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், நீ போய் பார்த்துட்டு வா, அவன் பாவம் தானே, அவங்களுக்கும் கவலையாக இருக்கும் தானேன்ற மாதிரி வந்து சொல்லும்போது வந்து இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், யார் அரோரா என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இல்லை இல்லை அவள் பனிஷ்மெண்ட்டில் இருக்கிறா, இப்போ நீ இதை சொன்னதுக்கப்புறமா போய் பார்த்தான்னு சொன்னால் நீ சொல்லித்தான் அவள் போனான்னு தான் வேற பேசாமல் இரு, அவள் பனிஷ்மெண்ட்டில் இருக்கும்போது இப்படி சொல்லக்கூடாதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன்னு சொன்னால் அங்கே ஸ்கோர் தாங்க பண்ணணுமா சொன்னால் வியானா இந்த மாதிரியான சேட்டைகள் பண்ணி அவங்க வந்து வேஸ்ட் பெர்ஃபார்மர் என்ற பேரை வாங்கினா தான் தாங்க வந்து அடுத்தடுத்த வாரங்களுக்கு வந்து முன்னேறி போக முடியுமன்றது அரோராவோட எண்ணமாக இருக்கலாம். இருந்தாலுமே வந்து இந்த வாரத்தில் அது இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு பார்க்கும்போது வியானா வந்து பெருசாக எதுவுமே பண்ணலை, அவங்க வந்து எல்லாத்துலேயுமே சேட்டை பண்ணுறாங்கன்ற மாதிரி இருந்தாலுமே பார்க்குறதுக்கு சுவாரஸ்யத்தை கொடுத்த ஆளாக வந்து வியானா தான் வந்து இருக்கிறாங்க. அந்த மியூசியத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருந்ததுன்னு சொன்னால், ஃபர்ஸ்ட் சீசனில் வந்து ஓவியா வந்து ஜூலியை வந்து ஒரு ரெட் கார்பெட்டில் வந்து வச்சு இழுத்துட்டு போயிருப்பாங்க. அவ வா உன்னை ராணி மாதிரி வச்சு பார்க்குறேன், இழுத்துட்டு போகிறேன்ன்ற மாதிரி கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அவங்க ரெட் கார்பெட்டில் வச்சு இவங்களை வந்து நிப்பாட்டிட்டு கூட்டிகிட்டு போகிற மாதிரி அவங்கள இழுத்துட்டே போயிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நடந்தது. என்னென்னு சொன்னால், தன்னை வந்து நம்ப வச்சு ஏமாற்றிட்டாங்க. ஒரு சில விஷயத்தில் வந்து நம்புகிற மாதிரி கதை சொல்லி இங்கால ஒரு கதை அங்கால ஒரு கதைன்ற மாதிரி வந்து சொல்லி ஏமாத்திருந்த அந்த கோவத்தில் அவங்க அந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க. இன்னொரு விஷயம் வந்து மற்ற சீசனில், அதாவது வந்து அசீமோட சீசனில் இருக்கட்டுக்கும் அல்லது முத்துக்குமரன் அவங்களோட சீசனில் இருந்த விஷயங்கள் எல்லாமே இருக்குது. அசீம், முத்துக்குமரன், அர்ச்சனா இவங்க எல்லாரும் அந்த வின் பண்ணினவங்க மட்டும் இருக்கிற மாதிரியான பிக்சர்ஸை வச்சுருக்கிறாங்க. யார் வின் பண்ணிட்டு போயிருக்கிறாங்கன்ற மாதிரி அதை பற்றி எல்லாம் என்ன கேட்குறாங்கன்னு சொன்னால், ஒவ்வொரு பிக்சரை பார்த்தும் என்ன நிற்கிறாங்க ஸ்டூடெண்ட்ஸ்ன்றதை ஸ்டூடெண்ட்ஸ்கிட்டையும் கேளுங்க. அதே மாதிரி நீங்களும் அதை பற்றின கருத்தை வந்து சொல்லுங்க ஸ்டூடெண்ட்ஸுக்குன்ற மாதிரி வந்து இவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இது கனிதா வந்து அதை வந்து சொல்லி கொண்டிருக்கிறாங்க, கேட்குறாங்க. கேட்கும்போது வந்து ஒவ்வொருத்தரும் சொல்கிறாங்க. அதிகமாக வந்து யார் சொல்கிறதுன்னு சொன்னால் அதை பற்றின கதையை வந்து சபரி சொல்லும்போது வந்து பிரின்சிபல் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், எல்லாருக்கும் சொல்கிறதுக்கு சான்ஸ் கொடுங்க, எல்லாருமே சொல்லணும், தனியாக ஒருத்தங்க மட்டும் சொல்கிறதா இருக்கக்கூடாது. என்னென்னு சொன்னால் அவங்க ஸ்கோர் பண்ணிடுவாங்க இல்லையா, இதில் அவங்களோட வைப் அவங்களுமே இருக்கிறாங்க தானே, அதனால் அவங்களும் ஸ்கோர் பண்ணணுன்றதுக்காக இந்த மாதிரி சான்ஸ் கொடுத்தா அவங்களுமே சொல்லுவாங்கன்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் அந்த சீசனை பார்த்துருந்தால் தான் அதை சொல்லக்கூடியதாக இருக்கும். இல்லை அது பார்க்காம போயிருந்தால் கூட அவங்க என்ன கேட்குறாங்கன்னு சொன்னால், உங்களோட கற்பனைக்கு இந்த பிக்சரை பார்க்கும்போது என்ன தோணுதோ அதை சொல்லுங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சீசனில் வந்து ராஜு அவங்களோட சீசனில் வந்து பல்பை வந்து கையால் வந்து ஒரு கையால் வந்து பிடிச்சிட்டே இருக்கணும். அந்த கை வந்து அந்த பல்பில் இருந்து கை வந்து விலத்துப்பட்டதான்னு சொன்னால் அந்த பல்ப் வந்து அந்த எரியிறது வந்து இல்லாமல் போயிடும். அப்போ அப்படின்னு சொன்னால் அவங்க அவுட் என்ற மாதிரி வந்து ஒரு டாஸ்க்காக அல்லது வந்து ஃபைனலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு கொஞ்சம் பேரோட வந்து அந்த ஒரு டாஸ்க் நடந்தது. அந்த டாஸ்க்லேயும் வந்து அந்த டாஸ்க்கை பற்றின அந்த பிக்சருமே இருக்குது. இன்னொரு பிக்சரில் வந்து யார் லாஸ்ட் சீசனில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், இவங்க ஜாக்லின் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், அந்த வெளியில் ஓடிட்டு ஓடி போயிட்டு எடுத்துகிட்டு வர அந்த ஒரு டாஸ்க்குக்கு போகிறாங்க. குறிப்பிட்ட டைமுக்குள்ளே போயிட்டு அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வரணும். அதில் வந்து முத்துக்குமரன் போயிருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து மற்றவங்களும் போயிருந்தாங்க, ஜாக்லினுமே போயிருந்தாங்க. ஏன்னு சொன்னால் எல்லாருமே ஒரு ரவுண்டாவது போகணும், சும்மா இதுக்கு இருந்துட்டு ஃபைனலுக்கு போன மாதிரி இருக்கக்கூடாது, இவங்க டாஸ்க் எதுவுமே விளையாடலை, ரிஸ்க் எடுக்கலைன்ற மாதிரி இருக்கக்கூடாதுன்றதுக்காக போனவங்களை வந்து இவங்க ஜாக்லினுமே போயிருந்தாங்க. போயிட்டு அவங்க அந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ளே வந்து உள்ளே வரலை. அவங்க வந்து அந்த டைம் முடிஞ்ச ஒரு சில வினாடிகளுக்கு பிறகு தான் வந்திருந்தாங்க. அதனால் அவங்க வந்து வெளியேற்றப்பட்டிருந்தாங்க. அந்த வெளியேறும்போது அவங்களோட சீசனில் வந்து அவங்க வரும்போது வந்து ஒரு அவங்களுக்கு ஒரு ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு அவார்ட் மாதிரி ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதாவது வந்து உடையக்கூடிய விஷயம் ஒன்று தான் கொடுத்துருந்தாங்க. அதாவது அவங்க வந்து வெளியேறும்போது எவிக்ட் ஆகி வெளியில் போகும்போது அதை வந்து அவங்க உடைச்சிட்டு போகணும். பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ளே வந்து உடைச்சிட்டு போகணும். லாஸ்ட்டாக வந்து யார் வந்து இந்த ஸ்டேஜுக்கு போகிறாங்களோ அவங்க அதை கொண்டு போகலாம்ன்ற மாதிரி வந்து இருந்திருக்கு போல இருக்குது. அந்த மாதிரி தான் அவங்க வந்து ஒவ்வொருத்தரும் உடைச்சிட்டு உடைச்சிட்டு தான் போயிருந்தாங்க. ஃபைனலுக்கு போகிறவங்கள தவிர மற்ற எல்லாருமே உடைச்சிருந்தாங்க. இந்த விதத்தில் வந்து ஜாக்லின் வந்து உடைக்கும் போது அதை உடைக்க விருப்பம் இல்லாமல் அந்த இதையே வச்சுட்டு அவங்க வந்து அழுதுட்டு இருக்கிறாங்க. அழுதுட்டு இருந்து கடைசியாக வந்து விருப்பம் இல்லாமல் தான் அதை உடைச்சிட்டு போகிறாங்க. அந்த மாதிரி ஒரு பிக்சரும் வந்து இருந்தது. இது என்ன விஷயம், இது என்ன நடந்ததுன்னு சொல்கிறதுக்கு கனி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், நல்லா ஸ்கூலில் வந்து அவங்க படிக்கக்கூடிய பிள்ளை தான், நல்லா படிச்சிருந்தாங்க, எக்ஸாமில் வந்து ஃபெயில் ஆகிட்டாங்க, அதனால் வந்து அவங்களால வந்து அடுத்த கட்டத்துக்கு போக முடியாமல் போயிடுது. இந்த மாதிரியான விஷயத்தை வந்து அவங்க சொல்கிறாங்க. அதாவது வந்து இந்த படத்தில் உங்களுக்கு என்ன புரியுதோ அதை நீங்கள் சொல்லுங்கள், அதே மாதிரி வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெரிஞ்சால் ஸ்டூடெண்ட்ஸுன்னு சொல்லணுமன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து போய்கொண்டிருந்தது. அதே மாதிரி வந்து பிரதீப் என்று நினைக்கிறேன், பிரதீப்பும் வந்து அந்த எல்லாராலையுமே மக்களால் எல்லாருமே விரும்பப்பட்ட ஒரு கண்டஸ்டனாக வந்து இருந்தாங்க. ஆனால் அங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது, இவங்க செயற்பாடுகள் எங்களுக்கு பிடிக்கலை என்று சொல்லி ஒரு சில பேர் வந்து அவங்களுக்கு வந்து ரெட் கார்டு கொடுத்துருந்தாங்க. அவங்க வந்து கேட்டிருந்தாங்க, கமல் சார் கேட்டிருந்தாங்க, நீங்கள் யாரெல்லாம் வந்து ரெட் கார்டு கொடுக்குறீங்களோ அதை வந்து நீங்கள் சொல்லலாம்னு சொல்லும்போது அந்த கன்வெர்ஷன் ரூமுக்குள்ளே போய் ஒரு சில பேர் வந்து ரெட் கார்டை தூக்கி இருப்பாங்க. அவங்களால வந்து பிரதீப் வந்து வெளியேற்றப்பட்டாங்க, அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது என்ற மாதிரி வந்து இவங்க ஏதோ ரீசனை சொல்லி அவங்கள வெளியேற்றிருந்தாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் தாங்க பண்ணினது சரி என்ற மாதிரி வந்து அந்த கண்டஸ்டன்ஸ் நச்சிருந்தாங்க. இருந்தாலுமே வெளியில் வந்ததுக்கப்புறமா தான் தெரிஞ்சுது அவங்களுக்கு, இல்லை தாங்க பண்ணது தப்பு என்றது. ஏன்னு சொன்னால் அவங்க நல்லா விளையாடுறாங்க, அவங்களுக்கு ஓட்டு அதிகமாக விழுகுது, மக்களோட சப்போர்ட் அதிகமாக இருக்கின்றதுக்காக இந்த மாதிரி ஒரு காரணத்தை சொல்லி அனுப்பப்பட்டிருக்கு என்ற மாதிரி தான் வந்து வெளியில் வரும்போது அந்த ரெட் கார்டு கொடுத்தவங்களுக்கான சப்போர்ட் வந்து கிடைக்கல. ஏன்னு சொன்னால் அந்த பையன் நல்லாவே விளையாடுற பையன், எதுக்காக இந்த மாதிரி ஒரு பொய்யான ரீசனை சொல்லி அவங்களுமே வந்து ஒரு சில இடங்களில் வந்து இவங்களோட கோவமாக வந்து பிரச்சனை பண்ணிருக்கிறாங்க. அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் பெருசாகி அவங்க வந்து அவங்க வெளியேறதுக்கு ஒரு காரணமாக வந்து இருந்துட்டாங்க. இதனால் வந்து அதை பற்றின பிக்சரும் இருக்கும்போது வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், உண்மை எப்போவுமே ஜெயிக்கும். அதாவது வந்து இவங்க என்ன தான் பொய் சொல்லி ஏமாற்றி ஒருத்தங்களை வந்து கண்டஸ்டன்ட் வந்து ரெட் கார்டு கொடுக்க பண்ணி அனுப்பியிருந்தாலுமே வந்து வெளியில் அவங்களுக்கான சப்போர்ட் இருந்தது. இந்த மாதிரி பொய் சொன்னவங்களுக்கு தான் அந்த சப்போர்ட் கிடைக்கலன்ற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. இதில் வந்து யார் சொல்கிறதுன்னு சொன்னால், விக்ரம் சொல்கிறாங்கன்னு சொன்னால், இந்த வின்னராக வந்து இவ்வளோ சீசனில் வின்னராக வந்து அவங்களோட பிக்சரை பார்த்து என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், எல்லாருடைய பிக்சரை பார்த்தாலுமே வந்து யாருடைய முகத்துலேயுமே சந்தோஷத்தை காணையிலே நான் ஃபஸ்ட் ரவுண்ட்லேயே போக வேண்டிய நான் என்னை எப்படி லாஸ்ட் ரவுண்ட் வரையும் கொண்டு வந்தீங்கன்ற மாதிரி தான் பார்க்குற மாதிரி இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஒரே ஒருத்தரங்களை தவிர மற்ற எல்லாரும் வந்து அப்படி இருக்கிறாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. முத்துக்குமரனை பற்றின ஒரு பிக்சரும் வந்து இருந்தது. அதாவது வந்து நிறைய பொருட்களை வச்சுட்டு இன்னும் ஒரு இடத்துல போய் அந்த பொருட்கள் எல்லாம் மாறி இருக்கும். அதை வந்து சரியாக வந்து அடுக்கணும். நிறைய பொருட்களைனா ஞாபகத்தில் வச்சுருக்க முடியாது. ஆனால் முத்துக்குமரன் வந்து அந்த பொருட்கள் எல்லாமே ஞாபகத்தில் வச்சுருந்து அதை எப்படி ஞாபகத்தில் வச்சுருந்தாங்கன்றதை வந்து விஜய் சேதுபதி சார் கேட்குறாங்க. கேட்கும்போது சொல்கிறாங்க, அது ஒரு கதை வடிவில் வந்து நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன், இதுக்கப்புறமா இதுதான், இதுக்கப்புறமா இதுதான்ற மாதிரி வந்து நான் ஒரு கதை வடிவில் ரெடி பண்ணி வச்சேன், அதன்படி தான் வச்சேன்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. மற்றவங்க எல்லாருமே வந்து தவறுதலாக வைக்கும்போது அவங்க வந்து சரியாக வச்சுருந்தாங்க. அந்த அவங்களோட திறமையை காட்டுற மாதிரியும் ஒரு பிக்சர் வந்து அங்கே இருக்குது. அந்த மாதிரி இது. இதே மாதிரி வந்து மீரா மிதுனை பற்றின ஒரு பிக்சரும் இருக்குது. அவங்க வந்து ஒரு ஜோகா பண்ணுற மாதிரி வந்து இருக்கிறாங்க. ரெண்டு கையாலையும் வந்து ஒரு உருண்டை மாதிரி ஒன்று, அதாவது கண்ணுக்கு தெரியாத ஒரு உருண்டையை வந்து நான் வச்சிருக்கிறேன், இதை நீ வாங்கி கொள்ளுன்ற மாதிரி வந்து சாண்டிட்டையோ யார்கிட்டயோ சொல்கிறாங்க. அவங்களுமே அதிர்ச்சியாக வந்து நின்று பார்க்குறாங்க. அந்த மாதிரியான ஒரு பிக்சரும் வந்து அங்கே இருந்து இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு சீசன்லேயும் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு டாஸ்கில் சில ஸ்கூல் டாஸ்கில் வின் பண்ணவங்களாக இருக்கட்டும், அல்லது வேறு ஏதாவது டாஸ்கில் வந்து பயங்கர ரிஸ்க் எடுத்து கஷ்டப்பட்டு வந்து வின் பண்ணியிருப்பாங்க, அல்லது ஃபைனலில் வந்து யாரெல்லாம் நின்றுருக்குறாங்க, இந்த இடத்துக்கு வாரதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க, அந்த அந்த ஒவ்வொரு பிக்சரும் வந்து அந்த பிக்சரை பார்க்கும்போதே அதுக்கு பின்னால் ஒரு கதை இருக்குதுன்ற மாதிரி தான் வந்து ஒவ்வொரு பிக்சரும் இருந்தது. இன்னும் ஒரு பிக்சர் எப்படி இருந்துச்சு என்று சொன்னால், இவங்க என்ன ஜாக்லின் அதே மாதிரி வந்து அன்சிதா இவங்க ரெண்டு பேரும் வந்து பொம்மை டாஸ்க் வந்து வச்சுருப்பாங்க. ஒரு பொம்மைன்ற படம் வந்து அதில் இருக்குது, பொம்மையும் வந்து வச்சுருக்கேன். இந்த பொம்மையை பார்த்து என்னென்ன பொம்மை பொம்மை டாஸ்க்குன்னு சொல்லி இவங்க இந்த பொம்மைன்ற டாஸ்க் வந்து இதுக்கு முதல் சீசனில் வந்து அந்த எத்தனை எத்தனை போட்டியாளர்கள் இருக்கிறாங்களோ அதை விட ஒரு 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 இடம் குறைவாக வந்து அந்த பொம்மை வைக்கிற இடம் இருக்கும். அதுக்குள்ளே ஓடி போய் வைக்கணும். யார்கிட்ட பொம்மை வைக்க முடியாமல் இருக்கோ அவங்க வந்து வெளியேறணும். இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. இந்த முறை வந்து மாஸ்க் டாஸ்க் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அவங்க அவங்கண்ட மாஸ்க்கை வந்து கொண்டு போய் வைக்கிற மாதிரி இந்த முறை கொடுத்துருந்தாங்க. போன சீசனில் வந்து அந்த பொம்மை டாஸ்க் வந்து இதில் வந்து லாஸ்ட்டாக யார் நின்றதுன்னு சொன்னால் அன்சிதா, அதே மாதிரி வந்து ஜாக்லின், இவங்க ரெண்டு பேரும் வந்து அந்த நாள் ஃபுல்லாகவே வந்து அந்த டாஸ்கில் வந்து வின் பண்ணுறதுக்காக பயங்கரமாக வந்து கஷ்டப்படுறாங்க. கஷ்டப்பட்டு அதில் கடைசியாக ஜாக்லின் தான் வின் பண்ணுறாங்க போல இருக்குது. அன்சிதாவும் ஜாக்லினும் வந்து நிற்கிறாங்க. அவங்கள இயலாத ஒரு கட்டத்தில் அவங்க வந்து வாஷ்ரூம் எதுக்குமே போகாமல் இயலாத ஒரு கட்டத்தில் தான் வந்து அன்சிதா அந்த இடத்துக்கு போகும்போது வந்து அவங்க வந்து ஜாக்லின் வந்து அந்த பொம்மையை வைக்கிறாங்க போல இருக்குது. அந்த கடைசியாக வந்து அவங்க ரெண்டு பேரும் நின்று இவ்வளோ பாடுபட்டு அந்த பொம்மை டாஸ்க் ஒரு டாஸ்கில் வின் பண்ணுறதுக்காக இவ்வளோ பாடுபடுறாங்கன்றதை காட்டுற மாதிரியான ஒரு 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 பிக்சருமே இருந்தது. இந்த இதில் நிறைய பிக்சர், அதாவது வந்து சில பேர்ட்ட குணாதிசயங்களை காட்டுற மாதிரியான பிக்சர் இருந்திருக்குது. சில பேரோட அதாவது வெற்றியை காட்டுற மாதிரி, சில பேர் வந்து அந்த டாஸ்கில் வந்து வின் பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றதை காட்டுற மாதிரி, சில பேர் வந்து ஒரு சின்ன விஷயத்தில் வந்து மிஸ் ஆகினதால் அல்லது கொஞ்சம் ஒரு செகண்ட் 2 செகண்ட் லேட் ஆகினதால அவங்க அந்த அந்த இடத்துல இருக்க இல்லாமல் வெளியேறுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நடந்திருக்கு. அதாவது வந்து ஜாக்லினை பொறுத்த வரைக்கும் அந்த ரேஸ் வெளியில் போயிட்டு வரும்போது வந்து அவங்க கொஞ்சம் ஒரு சில வினாடிகள் லேட்டாக வந்ததால் அவங்களால அவங்க வெளியேற வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டாங்க. அதாவது வந்து அவங்க அந்த டைமுக்குள்ளே வரையில, அதாவது கட்டாயமாக இவங்க வந்து அந்த போட்டியில் கலந்து கொள்ளணும் இல்லை, இவங்க போயிட்டு வரலாம், அதை போயிட்டு வந்தால் அதுக்கு பணம், அந்த பணத்துக்கான டாஸ்க் அது கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த இவ்வளவு தூரம் போய் இந்த அளவு டைமுக்குள்ளே இவ்வளோ தூரம் போயிட்டு வந்தால் இவ்வளோ பணம் இந்த மாதிரி வந்து கொடுக்கும்போது வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சது முத்துக்குமரன். அவங்க போயிட்டு வந்துட்டாங்க. இவங்களுமே சரி இவங்க எல்லாம் போயிட்டு வராங்க தானே, நானுமே போயிட்டு வரோம்னுட்டு போயிட்டு வந்தாங்க. ஆனால் வந்து அவங்க ஒரு சில வினாடிகளுக்குள்ள லேட்டாக வந்ததால் வந்து அவங்களால அந்த போட்டியை தொடர முடியல. அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்கள், அதாவது நீங்கள் ஒரு சில விஷயங்களை அலட்சியப்படுத்தினா என்ன நடக்கும், ஒரு விஷயத்தில் வின் பண்ணுறதுக்காக இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பேர் வந்து இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருந்து நிறைய ஆதரவுகளை வெளியில் சம்பாதிச்சாலும் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நல்ல மாதிரி அவங்க நடந்து கொள்ளாதால வந்து அவங்க ரெட் கார்டை வேண்டி வெளியில் போகிறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை காட்டுற மாதிரி தான் அந்த மியூசியம் வந்து இருந்தது. இப்போ இங்கே இன்னும் ஒரு விஷயம் என்ன சொன்னால், இவங்க வந்து இப்போ வியானாவுக்கு தான் கேள்வி நிறைய வந்து வீக்கெண்டில் இருக்கும். வியானா அதே மாதிரி வந்து பார்வதி என்னென்னு சொன்னால் ரெண்டு பேருக்கும் தான் நிறைய பிரச்சனை இந்த வீக் ஃபுல்லாகவே வந்திருக்குன்னு சொல்லலாம். பார்வதிக்கு வந்து மற்றவங்களால் வந்தது, அதாவது வந்து மொட்டை கடிதம் எழுதுறது, இவங்களோட பேர் இருக்குத்தானே, இவங்களுக்கு பேர் கொடுத்துருக்குறாங்க, இந்த வார்டனுக்கு ஒரு பேர் கொடுத்துருக்குறாங்க, அதே மாதிரி இங்கிலீஷ் மாஸ்டருக்கு ஒரு பேர் கொடுத்துட்டாங்க. இவங்க ரெண்டு பேரையும் சம்மந்தப்படுத்தி வந்து சில மொட்டை கடிதங்களை வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எழுதி போடுறாங்க, வார்டனுக்கு போடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பிளாக் போர்டில் வந்து ஒட்டுற அந்த போர்ட்டில் வந்து அதையே வந்து பிரின்சிபல் வந்து கொழுவி விடுறாங்க. அதை போய் பார்வதி வந்து எடுக்கிறாங்க. என்ன இதெல்லாம் இந்த இடத்துல வைப்பீங்களா, அவங்க தான் போடுறாங்கன்னு சொன்னால் நீங்கள் இப்படி வைப்பீங்களா, நீங்கள் பண்ணுறது ஃபன்னாகவே இல்லை, ஃபன் மாதிரி நீங்கள் வந்து வேணுமென்று சொன்னால் இப்போ வேணுமென்று சொல்லி பர்சனலாக வந்து இந்த மாதிரி ஹர்ட் பண்ணுற மாதிரி இருக்கிற மாதிரியெல்லாம் பார்வதி வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனால் வந்து வியானா வந்து தெரிஞ்சே தான் வந்து நிறைய சேட்டைகளை பண்ணிகிட்ருக்குறாங்க. இவ்வளோ நாளும் வந்து அவங்க வந்து ரொம்ப சமத்தான பொண்ணு மாதிரி இருந்தாங்க. இது ஸ்கூல் டாஸ்கில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தரும் தனி ரகம் என்ற மாதிரி அந்த சொல்லும்போதே அந்த டாஸ்க்கை வாசிக்கும் போதே சொல்லியிருந்தாங்க. ஆனால் மற்றவங்க எல்லாரும் தனி ரகம்ன்ட்டு தெரியுதான்னு பார்த்தா இல்லை. ஆனால் வியானாவை ஒரு ரகம், இந்த ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரகம் என்று சொல்கிறத விட வியானா ஒரு ரகமாக இருக்கிறாங்கன்ற மாதிரி சொல்கிற மாதிரி தான் இந்த ஸ்கூல் டாஸ்கில் இருக்குது. மற்றவங்க எல்லாரையும் பார்த்தா ஒரே மாதிரி இருக்குது. ஏதாவது ஒரு மொட்டை கடுதாசி போடுவாங்க, இல்லாத அவங்க சொல்கிறத ஏதாவது ஒரு விஷயத்தை மட்டும் பண்ண விடுவாங்க, ஏதாவது ஒன்று ஒழிச்சு வைப்பாங்க, இந்த மாதிரி ஒரு விஷயங்களை தான் பண்ணுவாங்க. ஆனால் இவங்க எல்லா விஷயத்துலையுமே எப்போ பார்த்தாலும் மொட்டை கடுதாசி எழுதுவாங்க, அவங்க சொல்கிற எதையுமே வந்து படிச்சுட்டு போக மாட்டாங்க, ஸ்கூலுக்கு வந்து சரியாக வந்து டையெல்லாம் கட்டிட்டு போக மாட்டாங்க, எப்போ பார்த்தாலும் பனிஷ்மெண்ட் வாங்குகிற ஒரு கேர்ளாகவே தான் அவங்க இருப்பாங்க, ஒரு ஸ்டூடெண்ட்டாக தான் இருப்பாங்க. இப்போ கூட அவங்க பனிஷ்மெண்ட்டில் வெளியில் வந்து அவங்கள வந்து விட்டுருக்குறாங்க, அந்த மியூசியத்துக்குள்ளே கூட கொண்டு போகலை. ஆனால் அவங்க வெளியில் விட்டுட்டு இவங்க வந்து மியூசியத்துக்கு போக அவங்க என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், அவங்க ஓடிப்போ பார்வதி எஃப்ஜி இவங்க ரெண்டு பேரும் வந்து காய்கறியெல்லாம் கட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க சமைக்கிறதுக்காக. அந்த இடத்துல போய் கதைச்சிட்டு இருக்கிறாங்க. பார்வதி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு, ஏற்கனவே நிறைய பிரச்சனை இங்கே போய்கொண்டிருக்குது, நீ வேற இதில் வந்து இருந்தேன்னு தெரிஞ்சு சொன்னால் இதே இன்னும் ஒரு பிரச்சனை ஆக்குவாங்க. அதனால் அவங்க வந்து அந்த மியூசியத்தை விட்டு வெளியில் வாராங்கன்னு தெரிஞ்சோடனே நீ ஓடி போய் எங்கே இருந்தையோ அந்த இடத்துல போய் இருந்துடு, இல்லைன்னு சொன்னால் இதை வச்சே ஒரு பிரச்சனை பண்ணுவாங்கன்ற மாதிரி வந்து சொல்லும்போது சரி என்று சொல்லிட்டு வியானா இவங்க வரக்கிடையிலே ஓடி போய் அங்கே இருந்துட்டாங்க. அதனால் வியானா இவ்வளோ நேரமும் பார்வதியோடையும் எஃப்ஜியோடையும் பேசிகிட்டு இருந்தாங்கன்ற விஷயம் வந்து அவங்களுக்கு தெரியாதபடி அவங்க பேசாமல் இருக்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக வந்து விஜய் சேதுபதி சார் கேட்பாங்க, வியானா நீங்கள் பனிஷ்மெண்ட் கிடைக்கும்போது எங்கே இருந்தீங்க, பிறகு அவங்க போனால் பிறகு எங்கே இருந்தீங்க, திரும்ப வந்து இங்கே இருந்தீங்கன்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஆனால் இதுக்கெல்லாம் குறும்படம் போட்டு காட்டுவாங்களோ தெரியாது. ஆனால் குறும்படம் போட்டு காட்ட வேண்டிய விஷயமும் ஒன்று இருக்குன்றே சொல்லலாம். என்ன விஷயம்னு சொன்னால், நேற்றைய தினம் வந்து பார்வதி வந்து யார் இந்த லெட்டர் எழுதினாங்க, யார் இந்த மாதிரி சீப்பாக எல்லாம் எழுதினாங்க, என்ன வசனம் எல்லாம் போட்டிருக்கிறாங்க பாருங்கள், என்னதான் இருந்தாலும் ஒரு டாஸ்க்காக இருந்தாலும் ஃபன்னாக இருந்தாலும் இந்த தூரம் வந்து ஒரு தடவை வந்து இவ்வளோ கேவலமாலாம் எழுதக்கூடாது, மொட்டை கடுதாசின்னா நீங்கள் என்ன வேணாலும் எழுதுவீங்களான்ற மாதிரி வந்து யார் எழுதினீங்க யார் எழுதினீங்கன்னு கேட்கும்போது யாருமே அதை எழுதினதை வந்து சொல்லலை. வியானா அதை எழுதலை. அதை எழுதினது யாருன்னு சொன்னால் திவ்யா தான் எழுதுகிறாங்க. ஆனால் அந்த வசனங்களை சொல்லி கொடுத்தது யாருன்னு சொன்னால் எஃப்ஜே. அந்த மாதிரி திவ்யா எழுதும்போது எஃப்ஜே சொல்லி கொடுக்கும்போது அந்த டேபிளில் வந்து விக்ரமுமே இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து இவங்க வந்து சாண்ட்ராவுமே இருந்த மாதிரி தான் இருக்குது. சாண்ட்ரா இருந்தாங்களான்றது வடிவாக தெரியலை. ஆனால் விக்ரம் இருக்கிறாங்க. விக்ரமுக்கு தெரியும் இது வந்து திவ்யா தான் எழுதுறாங்கன்னு சொல்லி சொல்லி கொடுக்குறது வந்து இந்த மாதிரியெல்லாம் எழுதுன்ற மாதிரி வந்து சொல்லி கொடுக்குறது வந்து, அதாவது வந்து உங்களோட குட்டி வார்டனுக்கு வந்து கையில் வந்து காயம் பண்ணோன்னா அவங்கள விட்டுட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி மற்றவங்களை வந்து அதாவது வந்து அமித் இருக்கிறாங்க தானே, அவங்க வந்து இங்கிலீஷ் மாஸ்டராக இருக்கிறாங்க, அவங்கள வந்து அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு பேர் கொடுத்துருக்குறாங்க அந்த ஸ்கூலை பொறுத்த வரைக்கும், அந்த பேரை போட்டு அவங்க எழுதுறாங்க. அதை அந்த கோவத்தில் தான் வந்து பார்வதி வந்து கேட்குறாங்க. யார் இந்த இப்போ வரைக்கும் அவங்களுக்கு தெரியுமா தெரியாது, அதுக்கப்புறமா சொன்னாங்களா தெரியாது. ஆனால் எஃப்ஜே தான் இந்த வசனங்கள் சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் சொல்லி கொடுத்த எஃப்ஜே என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், பார்வதி இதை பற்றி வந்து பிரின்சிபலோட கதைக்கும் போது என்னோட இதை பற்றி கதைக்க வேணாம்னு சொல்கிறாங்க. அப்போ நான் யாரோட இதை பற்றி கதைக்கிறதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸ்கூலில் ஒரு பிரச்சனைன்னு சொன்னால், ஹாஸ்டலில் ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் அந்த ஸ்கூல் பிரின்சிபல்கிட்ட சொல்லாமல் நான் வேறு யார்கிட்ட சொல்கிறதுன்ற மாதிரி வந்து இந்த மாதிரி பிரச்சனை போய்கொண்டிருக்குது. இப்படி பிரச்சனை போய்கொண்டிருக்கும் போது எஃப்ஜி ஒரு வசனம் சொல்கிறாங்க. என்னென்னு சொன்னால், இந்த பார்வதி வந்து வந்த நாள்லேருந்தே மற்றவங்களை வந்து கூடாமல் கதைச்சு அதை வெளி உலகத்துக்கு இவங்க கூடாதவங்க நல்லவங்க இல்லை என்று காட்டுறது தான் அவங்களோட வேலை, அதை தான் அவங்க வந்த நாள்லேருந்தே பண்ணிட்டு இருக்கிறாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இது எப்படி வந்து பார்வதிக்கு பொருந்துமோ தெரியல. ஏனென்று சொன்னால் இந்த லெட்டரை வந்து எழுதினது வந்து திவ்யா, இந்த லெட்டரில் இருக்கிற வசனங்களை வந்து சொல்லி கொடுத்தது வந்து எஃப்ஜே. இவங்க தானே இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க, இவங்க தானே இன்னொருத்தங்களை வந்து கூடாமல் வந்து அந்த லெட்டரில் எழுதுறாங்க, எழுதுறதுக்கு வந்து தூண்டி விடுறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து அவங்க இப்படி வந்து வெளியில் போய் இப்படி வெளியில் இப்படி மற்றவங்களுக்கு காட்ட நினைக்கிறாங்கன்ற மாதிரி வந்து கூடாமல் காட்ட நினைக்கிறாங்க, ஒருத்தங்களை வந்து கூடாமல் வெளியில் காட்டுறதுக்கு நினைக்கிறாங்கன்னு பார்வதியை சொல்லலாம். சொல்ல வேண்டிய தேவையும் இல்லைன்னு சொன்னால் இந்த லெட்டர் எழுத போகிறாங்கன்னு தெரியாது, லெட்டரில் இப்படியான வசனங்களை போடன்னு பார்வதி சொல்லவும் இல்லை. பார்வதி அதை வாசித்து அதுக்கப்புறமா தான் அந்த லெட்டரை கையில் வாங்குறாங்க. வாங்கிட்டு இப்படி கேட்குறாங்க. கண்டிப்பாக வந்து இந்த லெட்டரை யார் எழுதினது, என்ன நினைச்சு எழுதினீங்க, யார் யாருக்கெல்லாம் இந்த லெட்டர் எழுதினது தெரியும் அண்டெல்லாம் கேட்டுட்டு யாருமே இந்த வசனத்தை சொன்னது எஃப்ஜே நான் தான் இதை சொன்னேன்னு சொல்லும்போது திவ்யா தான் எழுதினாங்க, நாங்கள் ஒரு ஃபன்னுக்கு தான் பண்ணோம், அவங்க இப்படி நினைப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லாமல் அவங்க பேசாமல் இருப்பாங்களாக இருந்தால், ஆனால் அதை வந்து அவங்க முதலே சொல்லியிருக்கலாம். யாருக்கு, பார்வதிக்கு சொல்லியிருக்கலாம், நாங்கள் ஒரு ஃபன்னுக்கு தான் பண்ணோம் பார்வதி, அதை நீ பெருசாக எடுக்காதன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கலாம். ஆனால் அவங்க வந்து பேசாமல் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் பார்வதியின் பக்கமே பிரச்சனையை திருப்பி விடுறாங்க. இவங்க இப்படித்தான் எல்லாத்தையும் வந்து பெருசு பண்ணி கதைப்பாங்கன்னு சொன்னால், ஆனால் வந்து அங்கே வார மொட்டை கடிதம் எல்லாமே பார்வதிக்கு தான் வருது. பார்வதியை இப்படி பேசித்தான் வந்து எழுதுறாங்க. ஒரு ஹார்ட்டை போட்டு பார்வதியின், அதாவது பார்வதிக்கு அந்த ஸ்கூலில் என்ன பேரோ அந்த பேரையும் போட்டு, அமித்துக்கு ஸ்கூலில் என்ன பேரோ அந்த பேரையும் போட்டுட்டு அவங்க வந்து அந்த போட்லலாம் ஒட்டி விடுறாங்க. அப்படின்னு சொன்னால் அவங்க கேட்பாங்க தானே, எல்லா லெட்டரும் எனக்கு எகெயின்ஸ்டாக வருது, எல்லா லெட்டரும் எனக்காக வருது அப்படின்னு சொன்னால் யார் இதை பண்ணுறாங்க, தொடர்ச்சியாக யாரோ பண்ணுறாங்க, யாருன்னு பார்த்தா அது எஃப்ஜே தான். ஆனால் எஃப்ஜே வந்து தானன்றதை காட்டி கொடுக்கல. இது வந்து ஒரு குறும்படமாக போட்டு எஃப்ஜே தான் இதை பண்ணுறாங்க, எஃப்ஜே தான் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்லி எழுத பண்ணுறாங்க ரெண்டு அதை வந்து காட்டினா நல்லா இருக்கும். அது நடக்குமோ தெரியல. ஒரு குறும்படம் வந்து பார்வதியின் காலை மிரிக்கிறாங்க சபரின்றதுக்காக வந்து ஒரு குறும்படம் போட்டிருந்தாங்க தான். விளையாடும் போது சபரி வந்து வின் பண்ணியிருந்தாலுமே அது சரியான முறையில் வின் பண்ணதா இல்லை. என்னென்னு சொன்னால் அவங்களோட காலை வந்து மிரிக்கிறாங்க, அவங்கள தள்ளி விழுத்துறாங்க, அவங்களுக்கு கண்ணில் அடிபட்டிருந்ததுக்கு அப்புறமா அங்கே யாருமே கருணை காட்டாதவங்க மாதிரி இருக்கிறாங்க, இது என்ன நடக்குதுன்ற மாதிரி வந்து விஜய் சேதுபதி சார் வந்து கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி வந்து இந்த விஷயத்துலேயும் வந்து அந்த பொண்ணு இவ்வளோ தூரம் அழுகுறாங்க, ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறீங்க, இது ஒரு ஃபன் மாதிரி எனக்கு இல்லை, இது என்ன கேட்டாகுதுன்னு சொன்னதுக்கு அப்புறமாவும் திரும்ப திரும்ப ஒரு மொட்டை கடதாசி எழுதுறதா தான் அவங்க அந்த செயற்பாடு இருக்குது. இன்னொரு விஷயம் என்ன சொன்னால், அவங்க தன்னுடைய சாரியை காணலை, இந்த சாரி எங்கே காணையிலேருந்து போய் மற்றவங்ககிட்ட கேட்க எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லி அது ஒரு பிரச்சனையாக போய் கொண்டிருந்தது. அந்த அவங்க அழுதுட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது தான் இவங்க இந்த லெட்டரையுமே எழுதுறாங்க. அப்போ நீங்கள் என்ன தான் அழுதாலும் பரவாயில்லை, உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு லெட்டரை போட்டால் தான் வந்து நீங்கள் வந்து பிரச்சனை பண்ணிகிட்டே இருப்பீங்க, நீங்கள் ஒரு கூடாதவங்களா மற்றவங்களுக்கு தெரிவிங்க, நாங்கள் நல்லவங்களா தெரிவோம்ன்ற மாதிரி வந்து எஃப்ஜே நினைச்சாங்களா தெரியல. எஃப்ஜேக்கு ஒரு குறும்படம் போட்டு காட்டினா நல்லா இருக்கும் இந்த விஷயத்தில். அதாவது வந்து நீங்கள் தூண்டி விட்டுட்டு நல்லவங்க மாதிரி இருக்கிறீங்களான்ற மாதிரி என்ன நடக்க போகுன்றதை கைஸ் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த ஸ்கூல் டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்டூடெண்ட்ஸ், பிரின்சிபல், டீச்சர் என்று பார்க்கும்போது வியானா வந்து ஒரு சேட்டை பண்ணுற பொண்ணு மாதிரி தான் இருக்கிறாங்க. ஆனால் வந்து அவங்க ஸ்கோர் பண்ணியிருக்கிறாங்களா இல்லையான்றதை வந்து வீக்கெண்டில் தான் பார்க்க முடியும். ஏன்னு சொன்னால் ஒரு தனி ரகம், ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸும் ஒவ்வொரு தனி ரகம்ன்ற மாதிரி ஒரு வசனம் ஒன்று போட்டிருக்கு. அந்த வசனத்துக்கு ஏற்ற மாதிரி தானே வியானாண்ட செயற்பாடு இருக்குது. எழுது போனால் இல்லை இப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுன்ற மாதிரி இருக்குதா, என்ன நடக்க போகுதுன்றதை காய்ஸ் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Okay, thank you, bye.